நேர்களே, நவீனமாகி வரும் உலகில் இயற்கை என்பது அழிந்து வருகிறது. பல அடுக்குமாடி கட்டிடங்கள் முளைக்க பல ஆயிரம் மரங்கள் வெட்டப்படும் அவலம் ஏற்பட்டுள்ளது. இதற்கிடையே வீடுகளில் மரங்கள் மற்றும் செடிகள் வளர்த்து இயற்கை மறையாமல் பார்த்துக் கொள்வது குறித்து தோட்டக்கலை பகுதியில் அனுதினமும் பார்த்து வருகிறோம். அதில் தரையில் பூச்செடி வளர்ப்பது குறித்து தோட்டக்கலை நிபுணர் பக்தநாதன் தரும் தகவல்களை தற்போது கேட்கலாம்.
சத்தியம் டிவி நேயர்களுக்கு வணக்கம். கடந்த நிகழ்ச்சியில் நாம் மூலிகை செடிகள், வாசனை திரவிய பயிர்கள் பற்றி என்னென்ன செடிகள் எப்படி வளர்க்கலாங்கிறத பற்றி பார்த்தோம். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் மாடியில் எந்தெந்த விதமான அழகு செடிகளை வளர்க்கலாம், அழகு செடிகளில் கூட ஸ்பெஷலாக பூச்செடிகள். ஸோ என்னென்ன பூச்செடிகள் மாடியில் வளர்க்கலாம்? பொதுவாக நல்லா பெரிய தொட்டிகள் தான் மல்லிகை எல்லாருக்கும் ஈஸியாக வளரக்கூடியது. கீழேயும் அல்லது மேலேயும் பெருந்தொட்டிகள் இருந்துச்சுன்னா முல்லைப்பூ, பிச்சிப்பூ இதெல்லாம் வச்சு மேலே வளர்த்து விடலாம். செம்பருத்திகள் வளர்க்கலாம். இதெல்லாம் பெரிய தொட்டிகளை வைக்கலாம், மண்ணுலேயும் வைக்கலாம். இதெல்லாம் தொடர்ந்து பராமரிச்சிருந்தால் நிறைய லெவலில் பூ கொடுக்கும். இதில் நான் சொல்கிற செடிகள்லாம் தினமும் பூ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மற்றபடி சீசனலாக கிடைக்கக்கூடிய பூச்செடிகள் இந்த சாமந்திப்பூ, ரோசஸ் இதெல்லாம் கூட நாம் போடலாம். இதெல்லாம் கொஞ்சம் சீசன், வின்டர் சீசனில் கிடைக்கக்கூடிய பூச்செடிகள் இல்லாமல் வேறு என்ன வைக்கலான்னு பார்த்தா அழகு செடிகளை சில பேர் புல்வெளி வைக்கணும்னு நினைப்பாங்க. இன்றைக்கி டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இருக்கிறதுனால ட்ரைனேஜ் செல்லு போர்டெலாம் போட்டு தண்ணி இறங்காமல் பார்த்து வாட்டர் ப்ரூஃபிங் பெயிண்டிங்லாம் பண்ணி மாடியில் ஒரு 4 இன்ச்சு மண்ணோ மீடியா கொட்டி புல் வளர்க்கலாம். புல் வளர்க்குறதுனால என்ன லாபம்? அந்த லான், அழகு லான் கிடைக்கிறதுனால ஈவினிங்கில் போய் உட்காந்து படிக்கலாம். நமக்கு ஒரு ப்ரைவேட் பார்க் மாதிரி ஆகும். ஒரு மாடியில் சூடு தெரியாது, அதனால் வீட்டுக்கு உள்பகுதி வந்து கூலாக இருக்கும், ஏசி பில்லாம் குறையும், பசுமையாக இருக்கும். சரி, பூச்செடிகள் பார்த்துட்டோம், புல் பார்த்துட்டோம், வேறு என்ன மாடிகள் செடிகளை வைக்கலாம்? அழகு செடிகளுக்கு கணக்கே இல்லை, நிறைய இருக்குது. சிலருக்கு பூக்கள் பிடிக்கும், சிலருக்கு விதவிதமான கலர் கலரான இலைகள் உள்ள செடிகள் இருக்குது. இதெல்லாம் நிழலில் இருந்தால் கலர் கலரான இலைகள் கொடுக்கக்கூடிய ஃபோலியேஜ் பிளான்ட்ஸாக வைக்கலாம். வெயில் பட்டுச்சுன்னா வெயில் படுற இடத்துல பூச்செடிகள் வைக்கலாம். வெயிலும் இல்லை நிழலும் இல்லை அப்படின்னா இன்டோர் பிளான்ட்ஸ்ன்னு இருக்குது. இதெல்லாம் ஒரு 3 மாதம் வரைக்கும் வெளிச்சம் இல்லைன்னா கூட தாங்கி வளரக்கூடிய செடிகள். அதுக்கெல்லாம் பேருக்கு. அதில் அடினியம் வந்து வெயிலில் நல்லா வளரக்கூடிய செடி. அக்லோனிமான் இருக்குது, அது வந்து நிழலில் வளரும். ராயல் பாம்புன்னு ஒன்று இருக்குது, அது வந்து பாதி நிழல் பாதி வெயில் கலந்த இடத்துல வைக்கலாம். ஸோ இந்த செடிகளோட லிஸ்ட்டு வந்து எக்ஸாஸ்ட்டு, பட் உங்களுக்கு சுருக்கமாக சிலதெல்லாம் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஃபைக்கஸ் பிளான்ட்ஸு, இது வந்து வெயில்லையும் இருக்கும் நிழல்லையும் இருக்கும், மாடியில் அழகாக இருக்கும். நீங்கள் வேணுங்கிற ஷேப்பில் ட்ரிம் பண்ணலாம்.
அக்லோனிமா, இது வந்து பியூர் இன்டோர் பிளான்ட்ஸு. ரூமுக்குள்ளே, பெட்ரூமில், ஹாலில் கூட எடுத்து வச்சுக்கலாம். வாரத்துக்கு ஒரு நாள் தூக்கி வெளியே வைக்கலாம். இந்த செடிகள் இன்டோரில் வைக்கிறது என்னென்னா, சில பிளான்ட்ஸ்லாம் ஏரை ப்யூரிஃபை பண்ணும். காற்றை சுத்தம் பண்ணுறதுனால நமக்கு ஏசினால் வரக்கூடிய பேட் எஃபெக்டையும் சில டாக்ஸின் இருக்கிறதெல்லாம் இந்த செடிகளை அப்சர்வ் பண்ணிட்டு நமக்கு வீட்டை சுத்தம் பண்ணி கொடுக்கும். ஏர் பியூரிஃபையர் பிளான்ட்ஸு இல்லை டாக்ஸின் பிளான்ட்ஸும் ஒரு 10 டைப் இருக்குது. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்க்க போகிறோம். ஒவ்வொரு செடிகளையும் பயன்படுத்தி அந்தந்த பர்பஸ்க்கு பயன்படுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி நேயர்களே.